ஹாய், இன்றைக்கி என்ன வீடியோனா நாட்டுக்கோழி குழம்பு வறுத்து அரைச்சி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ரெண்டு ஸ்பூன் மல்லி, நாலு காஞ்ச மிளகா, ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை எல்லாத்தையுமே வந்து நல்லா சிம்மில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். அப்புறம் எண்ணெய் ஊற்றி ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பிடி தேங்காவுமே வந்து போட்டு அதையுமே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் இருந்தால் நீங்கள் சின்ன வெங்காயம் போட்டுக்குங்க. எல்லாத்தையுமே வந்து இப்போ நல்லா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு. இப்போ அதே கடாயிலே வந்து தேவையான அளவு எண்ணெயுமே வந்து ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையுமே போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அப்படியே இப்போ சிக்கனுமே வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. அதை நான் ஓப்பன் பண்ணி ஒரு கிண்ணத்தில் நான் போட்டு அதை தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். பார்த்திங்கன்னா நல்லா வந்து வெந்து வெங்காயம் வந்து நல்லாவே வந்து வதங்கிடுச்சு. இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். போட்டு நல்லா வந்து வதக்கிக்குங்க. அப்படியே ஒரு பச்சை மிளகாவுமே ஒன்று வந்து கீறி போட்டுக்குங்க. அப்புறம் ஒரு தக்காளி, ஒரு பெரிய தக்காளி வந்து பொடியாக கட் பண்ணி வச்சு அதையுமே சேர்த்துக்குங்க. தக்காளி வதங்குறதுக்கு தேவையான அளவு வந்து உப்புமே போட்டு நல்லா வந்து வதக்கிக்குங்க. இது நல்லா வந்து பேஸ்ட்டாக வதங்கட்டும். இப்போ இந்த சிக்கனில் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் உப்புமே போட்டு நல்லா வந்து இதை நான் கழுவி எடுத்துக்கிறேன். இப்போ நல்லா வந்து வெங்காயம் தக்காளி வெங்காயம் தக்காளி வந்து நல்லா வந்து ஒரு குழையிற அளவுக்கு வதக்கி வைக்கணும். அப்போ தான் வந்து குழம்பு நல்லா ஒரு திக்காக வரும். அப்புறம் இந்த வெங்காயமும் தேங்காவும் வதக்கி அரைச்சி வச்சுங்களா, அந்த பேஸ்ட்டுமே இதில் எடுத்து போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு சிக்கனுமே வந்து வாஷ் பண்ணிவிட்டு அதை எடுத்து ஒன்று ஒன்றா அந்த சேர்த்துக்கலாம். உள்ளார சேர்த்து எல்லாத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு வந்து நான் ஒரு ஸ்பூன் வந்து கரம் மசாலாவும் போடுறேன். அப்புறம் இந்த அரைச்சி வச்ச பொடி இருக்குங்க இல்லையா, அதுவுமே வந்து போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூளுமே போடுறேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து போட்டுக்குங்க. இது வந்து ஒரு கிலோ சிக்கன் நான் எடுத்திருக்கேன். அதனால வந்து நான் குழம்பு மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூனுமே வந்து போட்டிருக்கேன். கரம் மசாலாவும் போட்டிருக்கேன். போட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி தண்ணியுமே வந்து தேவையான அளவுக்கு ஊற்றிக்குங்க. நீங்கள் குக்கரில் செய்கிற மாதிரி இருந்தால், ஏன்னா நாட்டுக்கோழி வந்து கொஞ்சம் கூடுதலாக வந்து வேகும். நான் அந்த அந்த நார்மல் சிக்கனை விட இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேகும் டைமிங்கு. குக்கரில் போடுறதா இருந்தால் ஒரு மூணு நாலு விசில் வச்சுக்கோங்க. நான் கடாயில் தான் வேக வைக்கிறேன். நல்லா வந்து சிம்மிலே வச்சு வேக வச்சு எடுத்து எடுத்துக்க போகிறேன் நான். ஸோ ஒரு க ஒரு கைப்பிடி கொத்தமல்லியுமே வந்து கட் பண்ணி போட்டு ஒரு ஸ்பூன் பெப்பருமே போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். ஸோ இது நல்லாவே வந்து வேகட்டும். நான் நான்வெஜ்ஜுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து பெப்பர் தான் ஜாஸ்தியாகவே இருக்கணும். கொஞ்சம் நல்லா காரசாரமாக இருந்தால் வந்து நல்லாயிருக்கும். அதனால் வந்து நல்லா இறக்கும் போதுமே வந்து ஒரு ஸ்பூன் நல்லா பெப்பர் போட்டு கொத்தமல்லி தழையும் தூவி வந்து இறக்குங்க. நல்லா சூப்பராக இருக்கும். ஸோ இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் போட்டு சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.